நீர் கேட்டதால் நான் நன்றி செல்லு தூக்கிறேன் ஆண்டவரே என் கேட்டதால் நான் நன்றி செல்லு தூக்கிறேன் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனனில் அவர் நல்லவர் என்றென்றும் அவரது பேரன்பு ஆண்டவரே என் ஆற்றல் இன் பாடல் மீட்பும் அவரே நீதிமான்களின் கூடாரங்களில் வெற்றியின் மகிழ்ச்சி குரல் ஒலிக்கின்றது ஆண்டவரது வழக்கை வலிமையாய் செயலாற்றி உள்ளது செயலாற்றி உள்ளது ஆண்டரே என் மன்றாட்டை நீர் கேட்டதால் நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே என் மன்றாட்டை நீர் கேட்டதால் நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரது வழக்கை உயர்ந்தோங்கி உள்ளது ஆண்டவரது வழக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது கண்டித்தார் ஆண்டவர் என்னை கண்டித்தார் ஆனால் சாவுக்கு என்னை கையளிக்கவில்லை கையளிக்கவில்லை நீர் கேட்டதால் நான் நன்றி செல்லு தூக்கிறேன் ஆண்டவரே என் கேட்டதால் நான் நன்றி செலுத்துகிறேன் நீதிமான்கள் செல்லும் வாயில்களை எனக்கு திறந்து விடுங்கள் அவற்றினுள் நுழைந்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன் ஆண்டவரது வாயில் இதுவே இதுவழியாய் நீதிமான்களே நுழைவர் என் மன்றாட்டை நீர் கேட்டதால் எனக்கு நீர் வெற்றியளித்ததால் உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன் ஆண்டவரேயின் மன்றாட்டை நீர் கேட்டதால் நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரேயின் மன்றாட்டை நீர் கேட்டதால் நான் நன்றி செலுத்துகிறேன் மாதா தொலைக்காட்சி நேயர்களே தினம் ஒரு திருப்பாடலில் மீண்டுமாக இன்றைய நாளில் நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் நூத்தி பதினெட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்த தாவீது அரசன் பல காரணங்களை கொடுக்கின்றார் அந்த காரணங்களோடு சேர்ந்து நாமும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த தாவிது அரசன் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றார் முதலாவதாக ஆண்டவர் தாவிது அரசனுடைய மன்றாட்டை கேட்டு அவனுக்கு ஆசிர்வாதத்தை கொடுத்திருக்கின்றார் ஜெபத்தை கேட்டதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல தாவீது அரசன் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றார் ஆண்டவரும் நாம் நம்பிக்கையோடு எழுப்பின நிறைய மண்டாட்டங்களுக்கு இறைவன் செவிமடித்திருக்கின்றார் நிறைவான ஆசீர்வாதங்களை தந்திருக்கின்றார் அந்த உண்மையான இடைவிடாமல் ஜபித்த அந்த ஜபங்களுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம் இரண்டாவதாக ஆண்டவரை நாற்றல் என்கின்றார் தாபீது அரசனுக்கு வலிமை என்பது என்ன என்று பார்க்கின்றபோது போது படை கருவிகளோ அல்லது போர் வீரர்களோ அல்ல மாறாக இறைவன் மட்டுமே தனது ஆற்றல் வலிமை என்கின்றார் இறைவன் மட்டும்தான் தனது சார்பாக நின்று செயலாற்றுகின்றார் என்று தாபிது அரசன் வலியுறுத்துகின்றார் நமது பலன் யாராக இருக்கின்றார் நமது பலன் எதுவாக இருக்கின்றது என்று சொல்லி நம்மை ஆய்ந்து பார்த்து இறைவன் மட்டும்தான் நமக்கு ஆற்றலாக இருக்க வேண்டும் இறைவனையே சார்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி நாமும் இந்த தாவீது அரசனை போல இறைவனே எனது வலிமை என்று சொல்லி ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம் மூன்றாவதாக ஆண்டவர் எனது பாடல் என்கின்றார் இந்த திருப்பாடல் முழுவதுமாக நூற்றி ஐம்பது திருப்பாடல்களை நாம் வாசிக்கின்ற போது இந்த திருப்பாடல் எப்போதெல்லாம் பாடப்பட்டது என்றால் ஆண்டவரை தனது வாழ்வில் சந்தித்த அந்த மறக்க முடியாத அனுபவங்கள் ஊடே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றார் ஆண்டவரிமிருந்து பெற்றுக்கொள்கின்ற அனைத்து நன்மைகளுக்கும் இந்த திருப்பாடல் வழியாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றார் ஆண்டவரை பாட பாட ஆண்டவரை போற்றி புகழ புகழ தான் நிறைவடைவதை தாபிது அரசன் உணர்கின்றார் நாமும் ஆண்டவரை எப்பொழுதுமே போற்றி துதிக்கின்ற போது ஆண்டவருக்கு நாமும் நன்றி செலுத்துவோம் நான்காவதாக ஆண்டவரை எனது மீட்பு என்கின்றார் நமக்கு மீட்பு ஆண்டவர்களிருந்து வருகிறது ஆண்டவர் தான் நமது மீட்பு ஆண்டவர் தான் நம்மை மீட்க முடியும் இந்த பாப தலையிலிருந்து நம்மை மீட்கக்கூடியவர் ஆண்டவர் மட்டுமே ஆகவே நமது மீட்பராகிய கடவுளை நினைத்து பார்த்து நாமும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி திருப்பாடல் தாபித அரசனோடு சேர்ந்து நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது அவை நமது வாழ்விலும் ஆண்டவர் ஆற்றலாக இருக்கின்றார் நமது பாடலாக இருக்கின்றார் நமது மீட்பாக இருக்கின்றார் நமது ஜெபத்தை கேட்டு ஆசிர்வதிக்கூடிய கடவுளாக இருக்கின்றார் ஆகவே அந்த இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம் அடுத்ததாக அரசன் சொல்கின்றார் நீதிமான்களின் கூடாரங்களில் மகிழ்ச்சி ஒழிக்கின்றது என்கின்றார் நமது இல்லங்களில் எந்த சத்தமானது அதிகமாக ஒழிக்கப்படுகின்றது திரைப்பாடல்களுடைய சத்தமா அல்லது வாக்குவாதங்கள் நிறைந்த சண்டைகளுடைய ஒளியா என்று ஐந்து கேட்டு பார்ப்போம் எந்த சத்தம் நமது வீட்டில் அதிகமாக ஒழிக்கப்படுகிறது இறைவார்த்தை வாசிக்கின்ற போது அந்த துணி அந்த இல்லம் முழுவதுமாக பரவி கிடைக்கின்றது ஆண்டவரை பாடுகின்ற போது அந்த சத்தம் நமது இல்லம் முழுவதுமாக பரவி கிடைக்கின்றது அப்படி இருக்கின்ற போது அந்த இல்லம் ஆண்டருடைய பிரசன்னத்தால் நிரம்பி இருக்கும் ஆனால் ஆண்டருடைய பிரசன்னம் இல்லாத இல்லத்திலே சண்டைகள் இருக்கும் சச்சரவுகளுக்கும் பொறாமைகள் இருக்கும் தீய வார்த்தைகள் அதிகமாக பேசப்படுகின்ற இல்லமாக இருக்கும் ஆகவே ஆண்டோடைய பிரசன்னம் இல்லாத குடும்பமாக நமது இல்லம் இருந்ததென்றால் அந்த இல்லத்தை ஆண்டோடைய இருப்பிடமாக மாற்றுவதற்கு நாம் இரண்டு மூன்று பேராக கணவன் மனைவியாக குழந்தையாக இருந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கின்ற போது நமது இல்லமும் நீதிமான்களுடைய கூடாரமாக மாறும் அங்கும் மகிழ்ச்சியினுடைய துணி ஒழிக்கும் என்று சொல்லி திருப்பாடு நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது ஆகவே நமது இல்லமும் பிரசன்னம் நிறைந்த இல்லமாக மாற ஆண்டவரை நாம் துதிப்போம் ஆண்டோடைய வார்த்தையை நாம் வாசிப்போம் அந்த வார்த்தையின்படி நாமும் நடக்க முற்படுவோம் அதே போல இந்த தாபிது அரசனுடைய வாழ்க்கையிலே இறைவன் தன்னை கண்டித்தார் கண்டித்தார் என்று சொல்லி இரண்டு முறை அவர் குறிப்பிடுகின்றார் ஏனென்றால் ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையிலே தவறுகள் செய்தபோது ஆண்டவர் தாபிது அரசனை தண்டித்தார் முதலாவதாக பெஸ்டபா என்ற பெண்ணோடு அவன் பாவம் செய்த போது ஆண்டவர் அவனை தண்டித்தார் இரண்டாவதாக மக்கள் தொகையை அவன் கடைக்கெடுத்த போதும் ஆண்டவர் அவனை தண்டித்தார் ஆனாலும் அந்த செய்த பாவங்களுக்கு அவன் மனம் வருந்தினான் ஆண்டவர் மீண்டுமாக அவனுக்கு தனது மீட்பை கொடுத்தார் ஆகவே நானும் எனது வழியும் நீதிமன்றங்களுடைய வழியாக இருக்கின்றது அந்த வழியிலே நானும் நடக்கிறேன் என்று சொல்லி தனது மாற்றத்தை உணர்ந்து நீதிமானாக மாறிய ஒரு தாவிதை இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது ஆகவே இந்த தாவீது அரசனை போல நாமும் நமது பாவ வழியில் வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் அந்த வழியை மாற்றிவிட்டு ஆண்டவருடைய வழியில் நீதிமானனுடைய வழியில் நாம் நடக்க இந்த திருப்பாடு நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது ஆகவே ஆண்டவரது வார்த்தைக்கு ஏற்ப ஆண்டவருடைய வழியில் நாமும் நடப்போம் ஆண்டருடைய வாயிலில் நாமும் நுழைவோம் ஆண்டோட மீட்பை நமதாக்கிக் கொள்வோம் ஜபிப்போம் எங்களை என்னாலும் நேசிக்கும் நல்ல பிதாவை எங்களை ஒவ்வொரு நாளும் அன்பு செய்கின்ற எங்களுடைய வாழ்வாக பலனாக எங்கள் மீட்பாக நீர் இருந்து கொண்டிருக்கின்றீர் அதை நாங்கள் உணர்ந்து கொண்டு உமக்கேற்ற உண்மையுள்ள கீழ்ப்படுகின்ற உமது வார்த்தைக்கு செய்மடுக்கின்ற